அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி மாடியில் அப்படியே தண்ணி ஊற்றலான்ட்டு வந்திருக்கேங்க. சாயந்தரம் நேரத்தை கண்டு தண்ணி ஊற்றலான்னு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள், நல்லா கிளை விட்டு வர்றாங்க. ரெண்டு வெண்டி நாற்று வச்சுருக்கேன். இருக்கிறதுக்குள்ளே இந்த இதில் இங்கே பாருங்க, பச்சை மிளகாயை பாருங்கள் அப்படி வந்திருக்கான்னு. பூ பிஞ்செல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போத்தேன் இப்போ ரெண்டு ஹார்வெஸ்ட் வேறு பண்ணணும். பாருங்க, எல்லாத்துலேயும் கத்திரி நாற்று வந்திருக்காங்க. பாருங்க பாருங்க, இங்கே ஒரு தர்பூசணி இருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் ரெண்டு கத்திரி வந்திருக்காங்க. இதில் வந்து வெள்ளை கத்திரி வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த முட்டை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது வந்திருக்காங்க. பிஞ்சுகளும் இருக்காங்க பாருங்கள். ரெண்டு காய் வந்திருக்காங்க. இங்கிட்ட ஒன்று, அந்த சைடில் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் கீரை. திருச்சியில் மழையே இல்லைங்க. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குது. தண்ணி நம்ம ஊற்றுனாலுமே மழை மாதிரி வராது. தண்ணி மேலேயும் தெளித்து விட்றேன். இது வந்து பூச்சி அடித்து போச்சுங்க கீரையெல்லாம். இங்கே பாருங்க, இங்கே இருக்க பாலக்கு எல்லாம் இந்த தட்டில் போட்டு வச்சுருக்கேன். பாலக்கு பாருங்க. இது வந்து முள்ளங்கி பாருங்க இருக்காங்க. இங்க பாருங்க, சக்கரவர்த்தி கீரை, அதில் கொத்தமல்லி வந்திருக்காங்க. இருந்தாருங்க. இங்கே ஒரு தர்பூசணி இருக்குது, பறிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு இருக்குதுங்க. இதெல்லாம் சின்னது. இங்கே பாருங்க, ரெண்டு தர்பூசணி. முருங்கையெல்லாம் பூ விட்டு பழுத்தும் போயிட்டாங்க. பாருங்க, வாடாமல்லி வாடாமல்லி இருக்காங்க. ஏன் இது கேசவர்த்தி அழகா பூ வயலட் கலரில் பூவை பாருங்க. கேசவர்த்திங்க. இங்கே ஒரு கத்திரிக்கன்று பாருங்க, இங்கேயும் கத்திரிக்கன்று கிளையெல்லாம் விட்டு வர்றாங்க. இதில் வந்து கோழி கொண்ட அந்த விதைங்க விழுந்து நிறையா கன்று இருக்குது. இது வந்து மா இஞ்சியா இல்லை கஸ்தூரி மஞ்சளான்னு தெரியலைங்க. இது இது இப்படி இந்த வாடத்தில் வருது. மஞ்சள்னா அப்படி இலை இப்படி வரும். இது வந்து கிளை மாதிரி வந்து இந்த வருங்க, கிளை மாதிரி வந்து இதில் இலை வருது. இது வந்து மாற்று தான். இது மா இஞ்சியாக இருக்கணும், இல்லாட்டி கஸ்தூரி மஞ்சளாக இருக்கணும். இங்கே பாருங்க, இது இந்த ஆயிலுக்கு தலைக்கு தேய்ப்பாங்க இல்லைங்க, அந்த இது பாருங்க. ரோஸ்மேரி ரோஸ்மேரி பாருங்க. இதில் ஒரு மஞ்சள் வந்திருக்காங்க. இதுலேயும் சின்ன பாக்ஸு தாங்க. அதிலே வந்து கோழிக்கண்டை பூ வந்திருக்காங்க பாருங்க. அதில் மிளகாய் கன்று வந்திருக்காங்க. இங்கே ஒரு தர்பூசணி இருக்காங்க. இது ஒரு பச்சை தர்பூசணி. இது கோடு. இங்கே ஒன்று கோடு இருக்குது, இங்கே ஒரு கோடு இருக்குது. இதெல்லாம் சின்னதாக இருக்குது. வெம்பு நாப்பில் இருக்குது. அதெல்லாம் பறிச்சிடணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பூவெல்லாம் கொட்டுதுங்க. நல்லா பூ காயுமா இருக்குது. இதை சப்போட்டா கொட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் இது யாழ்ப்பாணம் முருங்கை பூ வைக்கிறாங்க. இது பாருங்க, பூ வைக்கிறாங்க. இது ஜாதி முல்லை பாருங்க. இது இது என்னமா நித்திய இது இல்லை, பவள மல்லிங்க அது பாருங்க. பக்கத்துலேயே மருதாணி இருக்காங்க. நம்ம தோட்டத்தை பார்த்தீங்களா பாருங்க. அப்படியே இது இது பிரான் மலையில் கொண்டு வந்தது. தாய் செடி வந்து அவங்க எடுத்துகிட்டு போனவங்க போயிட்டாங்க. இதில் எடுத்து நான் வச்சேன், அதில் வந்திருக்குது பச்சை கனகாமரம். இது கத்தாழை. இது ஒரு மஞ்சள். அதில் ஒரு அவரை செடி, வெங்காயம், மூக்கட்டை கீரை, குப்பைக்கீரை எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து இது தூதுவளை. காய் காய்ச்சிருக்காங்க. வயலட் கலரில் பூ இருக்குது. இது கோழி கண்டதாங்க. இது நித்திய கல்யாணி பாருங்க, நித்திய கல்யாணி. இது கொய்யா. கொய்யாவில் பிஞ்சு விட்டுருக்காங்க. அப்புறத்தில் இது ஓமவல்லி இருக்குது. இந்த கொய்யாவிலையும் நம்மளுக்கு மஞ்சள் எல்லாம் வர்றாங்க. பாருங்க, கிச்சன் வேஸ்ட்டு இருந்துச்சு. இதிலெல்லாம் மல்ச்சிங் மாதிரி போட்டு விட்டோம். வெயிலுங்க திருச்சியில் மழையே இல்லைங்க. நைட்டு மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் மொத்தத்தை வந்து கூட உழுக மாட்டேங்குது. தண்ணினே ஊற்றி விட்றேன். தண்ணி ஊற்றுனாலும் வாடினாப்புலே இருக்குதுங்க செடிங்கெல்லாம். இங்கே பாருங்க, தண்ணி தான் இப்போவும் சாயந்தர நேரத்தில் தண்ணி ஊற்ற வந்திருக்கேன் வெயில் தாழ. பாருங்க, இது ஒத்த செம்பருத்தி.
பாருங்க, அதுக்கு ஒரு ஃபெர்டிலைசர் வந்து நம்ம இந்த இதுக்கு கத்திரிக்கு, பச்சை மிளகாய்க்கு எல்லாத்துக்குமே இந்த வந்து பூச்சி பிடிச்சா நம்ம வந்து வேப்பெண்ணெய், சோப்பு கரைச்சல் இதெல்லாம் செஞ்சு ஊற்றுவோம். லெமன் இது ஊற்றுவோம். இப்போ அந்த நம்ம வந்து எதாக இருந்தாலும் பூச்சிக்கு வந்து காரமாக இருந்தாலும் நம்ம தெளிக்கலாங்க. நம்ம மிளகாய், இஞ்சி, பூண்டெல்லாம் கரைச்சி தெளிப்போம் பாருங்கள். அதுக்கு பொதுவாக இங்கே பாருங்கள், வெத்தலை எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வெத்தலை மிஞ்சிச்சு, அதை எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்து மூணு நாளாச்சு, குடிச்சிட்டு மிச்சம் அவ்வளோ இருக்குது. இந்த நம்ம நாட்டு சக்கரை போட்டு ஊற வைக்கப்போம்ல, அதே மாதிரி நம்ம வந்து இதில் வந்து இந்த வெத்தலையை பிச்சு இதுக்குள்ளே போட்டு குலுக்கி விட்டு ஊற வச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு மூடி ஒரு லிட்டருக்கு இந்த இந்த இதால் ரெண்டு மூடி இது ஊற்றி நம்ம பூச்சிக்கு, வெள்ளை பூச்சிக்கு இதுக்கெல்லாம் அடிச்சு விட்லாங்க. அதோட வேணால் நம்ம வந்து டூனு வேப்பெண்ணெய் கலந்துக்கிறலாம். இல்லாட்டி தேவையில்லை. இந்த காரத்தில் நம்மளுக்கு வந்து பூச்சியெல்லாம் போயிருங்க. நான் ஏற்கனவே இது மாதிரி செஞ்சுருக்கேன். செஞ்சதுனால தான் இப்போ நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி செஞ்செல்லாம் நான் அடிச்சிருக்கேன் எல்லா பூச்சியும். ஆனால் என் தோட்டத்தில் அவ்வளவுக்கு பூச்சி இருக்காது. ஏன்னா நான் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துக்கிருவேன். இது மாதிரி லெமன் ஊற வச்சு கொடுப்பேன். இது நாட்டு சர்க்கரை போட்டு ஊற வச்சு வச்சுக்கிருவேன். அதை ஒரு நேரத்தில் அடிப்பேன். மீன் அமிலம் மீன் அமிலம் கூட ரொம்ப அடிக்க மாட்டேன், ஒரு தூருக்குத்தான் ஊற்றி விடுவேன். இதெல்லாம் வந்து மேலே அடிக்கிறதுக்குள்ளதுக்கு தான் நான் வச்சுக்கிருவேன். இங்கே பாருங்க, அதை குலுக்கி விட்டு வச்சு ஊற வச்சு வச்சா இந்த காரம் அம்புட்டு இறங்கிரும். நம்ம இது இனிப்பில் போடுறதுனால எத்தனை நாளைக்கு வேண்டாலும் நம்ம வச்சு இதை உபயோகப்படுத்தலாம். இது சிறந்த இது. நம்ம காய போட்டு கூட இதை அடித்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், பொடியாக்கி கூட வச்சு இந்த இதில் போட்டு இப்படி குலுக்கி வச்சிட்டோம்ட்டு வச்சுக்கோங்க. அது பாட்டுக்கு இது கேஸ் ஏறும். சு இது கரும்பு இது திறக்கும் போது பார்த்து தாங்க திறக்கணும். மூடிங்க இதாயிரும். கொஞ்சம் லூஸாகத்தான் மூடி மூடி வைக்கணும். ரொம்ப வந்து ஏன்னா வெத்தலையும் காட்டமானது, நம்மளுக்கு கரும்பு ஜூஸில் கேஸ் ஏறும். அதனால நம்ம வந்து லேசாக மூடி வைக்கணும். ரொம்ப இறுக்கி மூடி வைக்கக்கூடாது. அப்படி திறந்தாலும் மூஞ்சியை பக்கத்தில் வைக்காமல் இப்படி எட்ட வச்சு இப்படி திறந்துட்டு இப்படி லேசாக மூடியை லேசாக திறந்து விட்டு அந்த கேஸ் போனோடனே நல்லா திறக்கணும். ஏன்னா க கரும்பு இதுக்கு கேஸ் ஏறும். இந்த வெத்தலை காரத்துக்கு இது ஒரு பூச்சி விரட்டிங்க நம்மளுக்கு. இந்த செம்பருத்திக்கெல்லாம் இந்த வெள்ளை பூச்சி வருது பாருங்கள். அடித்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பூச்சி ஒரு இடத்துல வர மாதிரி நம்ம அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த செடிக்கும் போகாது, இதுக்கும் இதில் இருக்கிறதும் போயிடும், அடுத்த செடிகளுக்கும் அது எல்லாத்துக்குமே ஒரு அடி அடித்து விட்டோன்னு வச்சுக்கோங்க, க்ளீனாகவே எப்போவுமே சுத்தமாக இருக்கும். நம்ம வந்து இருக்கட்டும் ஒன்றில் தானே இருக்குன்னு அசால்ட்டாக இருந்தால் அடுத்தடுத்த நாள் அப்படியே மண்டிரும், அந்த எறும்பு கொண்டு கொண்டு சேர்த்துரும். இது ஒரு நல்ல பூச்சி விரட்டிங்க. இந்த மாதிரி வெத்தலைங்க காஞ்சதுங்க, நான் இப்போ பச்சையை போட்டிருக்கேன். காஞ்சி போயிருந்தால் கூட பரவாயில்ல, நாட்டு சர்க்கரை போட்டு கூட நம்ம ஊற வச்சு தெளிக்கலாம். நான் இப்போ கரும்பு ஜூஸ் இருந்துச்சு, நான் அதில் போட்டிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் எதாக இருந்தாலும் கேஸ் பொருள் கொஞ்சம் மூடியை லேசாக வைக்கணும். அப்பப்போ லேசாக திறந்து மூடிக்கிறணும். இது வந்து நல்லா ஊற ஊற நம்மளுக்கு வந்து மூணு மாதம் வச்சு கூட அடிக்கலாம். மூணு நாலு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே அடிக்கலாம். நல்லா இருக்கும். அழுகுன நாத்தம்லாம் வராது. நல்லா ஒரு ஸ்மெல்லோடு நல்லா இருக்கும். இந்த ஸ்மெல்லு வந்து அதுக்கு பூச்சிகளுக்கு பிடிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி கரும்பு சக்கை எவ்வளவு நம்மளுக்கு நம்ம மல்ச்சிங் போடுறோம், இது கம்போஸ்ட் பண்ணுறோம், அது மாதிரி இதுவும் நல்ல ஒரு ம மருந்துங்க. பூச்சி விரட்டி வளர்ச்சிக்கு எல்லாமே. நீங்களும் இது மாதிரி வெத்தலைங்க காஞ்சி போய் கிடந்தா நுணுக்கி நாட்டு சர்க்கரையை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வைங்க. கரும்பு ஜூஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அதிலே போட்டு ஊற வச்சுருங்க, தண்ணி தேவையில்லை. எங்கள் வீட்டில் மாவு அரைச்சது இருந்துச்சு, கழுவிட்டு அதெல்லாம் ஒரு குடத்துல ஊற்றி ஊற்றி சேர்த்து வச்சுருவேங்க. குடம் நிறைஞ்சவொடனே கலந்து எல்லாத்துக்கும் ஊற்றி விட்டுருவேங்க. இப்படித்தாங்க நான் வந்து உரம் வெளியிலலாம் வாங்க மாட்டேன், இப்படித்தான் நான் கொடுப்பேன் எல்லா செடிக்குமே. மழையே இல்லை திருச்சியில், அப்படி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக்கை தட்டி விடுங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.